இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் Periyorkale Thaimarkale தொடரின் பகுதி 79.
Periyorkale Thaimarkale. MGR கணக்கு கேட்டார். என்ன கணக்கு? திமுகவின் பொருளாளராக இருந்ததால் கட்சி கணக்கை mgr கேட்டார். அதனால் கட்சியில் இருந்து karunanidhi யால் விலக்கப்பட்டார் என்று தவறான வரலாறு திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. mgr கேட்டது கட்சியின் வரவு செலவு கணக்கை அல்ல. அன்றைய முதலமைச்சர் karunanidhi யில் இருந்து எம்எல்ஏக்கள் வரைக்கும் உள்ள அனைவரின் சொத்து கணக்கை தான் mgr கேட்டார். திருக்கழுங்குன்றம் தான் mgr தீமூட்டிய இடம். 1972 அக்டோபர் 8ஆம் நாள் அங்கு ஒரு கூட்டத்தில் பேசிய mgr, அண்ணாவின் பாதையில் இருந்து முதலமைச்சர் karunanidhi விலகிச் செல்கிறார். முதலமைச்சரின் உறவினர்களின் சொத்து விவரங்கள் முதலில் வெளியில் வர வேண்டும். அண்ணாவின் கொள்கைகளை காற்றில் பறக்கவிட்டு அண்ணாவுக்கு சிலை வைத்தால் என்ன பயன் என்று கேட்டார். அன்று மாலையில் சென்னை 1000 விளக்கில் எம்ஜிஆருக்கு பாராட்டு கூட்டம் நடந்தது. இதில் பேசிய mgr திருக்கழுங்குன்றத்தை விட அனலை அதிகம் கக்கினார். mgr என்றால் திமுக, திமுக என்றால் mgr என்று நான் சொன்னேன். நீ எப்படி இப்படி சொல்லலாம் என்று கேட்கிறார்கள். கேட்டவனும் இப்படி சொல்லட்டும், உனக்கும் உரிமை இருக்கிறது, எனக்கும் உரிமை இருக்கிறது. உனக்கு இதை சொல்ல துணிவு இல்லாததால் என்னை கோழையாக்காதே என்று பேசிய mgr, கட்சி பொறுப்பாளர்கள் அனைவரும் சொத்து கணக்கை காட்ட வேண்டும், நிரூபிக்க முடியாதவர்களை மக்கள் முன்னால் நிறுத்துவோம், அவர்கள் தவறு செய்திருந்தால் தூக்கி எறிவோம் என்று கர்ச்சித்தார். அப்போது முதலமைச்சர் karunanidhi மதுரையில் இருந்தார். வழக்கம் போல் செயற்குழு கூடி இது பற்றி முடிவெடுக்கும் என்று சொல்லிவிட்டு வந்தார் karunanidhi. கட்சிக்குள் பேச வேண்டியதை பொதுக்கூட்டத்தில் இப்படி பேசலாமா என்று செயற்குழு உறுப்பினர்கள் ஆர்ப்பரித்தார்கள். mgr மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செயற்குழு உறுப்பினர்கள் 26 பேர் கையெழுத்து போட்டுக் கொடுத்தார்கள். அன்று எம்ஜிஆருக்கும் karunanidhi க்கும் சமாதானம் செய்ய துடித்தவர்கள் 2 பேர். ஒருவர் நாஞ்சில் மனோகரன், இன்னொருவர் முரசொலி மாறன். கட்சியில் பிளவு வேண்டாம் என்று எம்ஜிஆரை கேட்டுக்கொண்டார் நாஞ்சிலார். வருத்த கடிதம் கொடுப்பதற்கு கூட mgr தயாராகிவிட்டார். ஆனால் அவரை வெளியேற்றிவிட வேண்டும் என்று திமுகவில் பலரும் அதிதீவிரமாக இருந்தார்கள். கட்சிக்கு வெளியே கலவரங்கள் வெடித்துவிட்டது. karunanidhi யின் புகைப்படங்களை எரிப்பதும் எம்ஜிஆரின் கட்டவுட்டுகளை அடிப்பதும் தொடங்கியது. எம்ஜிஆரை அழைத்து சமாதானம் பேசினார் பெரியார். திமுக தலைமைதான் சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று அவரிடம் சொன்னார் mgr. திமுக பொதுக்குழு கூடியது. வந்திருந்த 277 பேரும் ஆதரித்த நிலையில் mgr நீக்கப்பட்டார். அதில் கையெழுத்து போட்டவர் அன்றைய திமுக பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன். karunanidhi க்கும் தனக்கும் தலைமைக்கான போட்டி வந்தபோது karunanidhi க்கு பின்புலமாக இருந்த எம்ஜிஆரை karunanidhi தலைவராக இருக்கும் போதே வெளியில் அனுப்ப வாய்ப்பு கிடைக்கும் என்று நெடுஞ்செழியன் நினைத்திருக்க மாட்டார். பின்னர் தன்னிடம் இருந்து பிரிந்து போன நெடுஞ்செழியன் இதே எம்ஜிஆரின் வழிகாட்டியாக மாறிப்போவார் என்பதை karunanidhi யும் நினைத்திருக்க மாட்டார். யாரும் நினைக்காதது நடப்பதுதான் அரசியல். வீட்டு விஷயங்களை எவளும் வீதிக்கு கொண்டு வர மாட்டாள், அப்படி கொண்டு வருபவளை எவனும் மனைவியாக ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று வியாக்கியானம் சொன்னார் நெடுஞ்செழியன். இவரை அடுத்து பேசிய karunanidhi, மாற்றார் நம்மை சந்தேகிக்கிறார்கள், ஆகவே நானும் சந்தேகிக்கிறேன் என்று சொல்கிறார் mgr. இது ராமாயணம் போல் இருக்கிறது. யாரோ ஒரு சலவை தொழிலாளி சந்தேகிக்கிறான், ஆகவே நான் சீதையை காட்டுக்கு அனுப்புகிறேன் என்று ராமன் அனுப்பினான். அன்று சீதையை காட்டுக்கு ராமன் அனுப்பலாம், ராமச்சந்திரன் இப்படி கழகத்தை காட்டுக்கு அனுப்ப துணியலாமா என்று கேட்டார். இந்த இருவரும் பேசிய இடம் சென்னை கடற்கரை, அருகில் அண்ணா சமாதி. அண்ணனை மட்டுமல்ல, அண்ணாவின் அரவணைப்பை, கண்ணியத்தை karunanidhi யும் நெடுஞ்செழியனும் அடக்கம் செய்து கொண்டிருந்தார்கள். கடற்கரையில் காற்று வாங்க போன அண்ணன் திரும்பி வரமாட்டார் என்ற தைரியம்தான் சகோதர பாசத்துடன் வளர்க்கப்பட்ட ஒரு இயக்கம் ஒரே குடும்பத்தின் இயக்கமாக உருமாற காரணமானது. 1971 சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு அமைந்த அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுப்பை கேட்டார் mgr. நீங்கள் சினிமாவில் நடிப்பதை விட்டுவிடுங்கள் என்றார் முதலமைச்சர் karunanidhi. மறுத்தார் mgr. அதனால் அமைச்சர் பதவி தரப்படவில்லை. மதுரை திமுக மாநாட்டுக்கு ஒரு நடிகையை அழைத்து வர mgr திட்டமிட்டார். திமுகவுக்கு இது தாங்காது என்று karunanidhi மறுத்தார். அதைவிட முக்கியமாக அன்றைய மதுரை மாவட்ட திமுக செயலாளர் மதுரை முத்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்படி யாராவது வந்தால் மாநாட்டுக்கு உள்ளேயே விடமாட்டேன் என்றார் முத்து. அன்றைய காங்கிரஸ் கட்சி எப்படியாவது திமுகவை உடைக்க நினைத்தது. அதற்கு mgr பலியாகிவிட்டார். இவை மூன்றும் திமுக சார்பு விளக்கங்கள். karunanidhi யின் மூத்த மகன் மு.க. முத்து நடிக்க வந்துவிட்டார். முத்துவுக்கும் ரசிகர் மன்றங்கள் உருவாக தொடங்கின. mgr ரசிகர்களுக்கும் மு.க. முத்து ரசிகர்களுக்கும் சில இடங்களில் பிரச்சனைகள் வந்தன. mgr மன்றங்களை karunanidhi கலைக்க சொன்னதாக செய்தி பரவியது. திருக்கழுங்குன்றத்தில் mgr பேசியது அக்டோபர் 8ஆம் தேதி. அதற்கு ஒரு வாரத்துக்கு முன் அக்டோபர் 1ஆம் தேதி mgr மன்றங்களின் கூட்டம் சென்னையில் நடந்தது. அதற்கு tamil nadu முழுவதும் இருந்து 800 நிர்வாகிகள் வந்திருந்தார்கள். mgr மன்றங்களுக்கு நெருக்கடி தரப்படுவதற்கு இந்த கூட்டத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து திமுக நிர்வாகியான நீலநாராயணன் விடுத்த அறிக்கை mgr ரசிகர்களை ஆத்திரப்பட வைத்தது. திமுகவினரால் நடத்தப்படும் மன்றங்கள் மாவட்ட தலைமை நிலையத்தில் உடனடியாக பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்யாத மன்றங்கள் திமுக கொடியையோ சின்னத்தையோ பயன்படுத்தக்கூடாது என்று தடை போட்டது அந்த அறிக்கை. அதை பார்த்துத்தான் அனலானார் mgr. மகன் அடிப்பது பிள்ளையோ பிள்ளை, அப்பன் அடிப்பது கொள்ளையோ கொள்ளை என்ற முழக்கம் கிளம்பியது. திமுக கொடிக்கம்பம் வெட்டப்பட்டது. ராமாவரம் தோட்டத்தில் கும்பல் கூட ஆரம்பித்தது. இப்போது நடக்கும் கிளர்ச்சியும் ஆர்ப்பாட்டமும் karunanidhi க்கும் ஊழல் பேர்வெளிகளுக்கும் எதிரான போராட்டமே தவிர திமுகவை அழிப்பதற்கான போராட்டம் அல்ல என்றார் mgr. காங்கிரஸ் தூண்டுதலால் கட்சி ஆரம்பித்துள்ளார் mgr என்று மதுராந்தகத்தில் குற்றம் சாட்டிய karunanidhi, இனி 30 ஆண்டுகளுக்கு திமுக தான் ஆளுங்கட்சி என்று சொல்லி திமுகவினருக்கு உற்சாகம் கொடுத்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உதயமானது. அண்ணாவின் இதயக்கனி என்றார்கள் எம்ஜிஆரை. அது வண்டு துளைத்த கனி என்று கிண்டல் செய்தது திமுக.
குண்டு துளைக்க முடியாத இதயம் அது, வண்டா துளைத்துவிடும் என்று நெல்லை KRP Manimozhiyan கடற்கரை கூட்டத்தில் கேட்டார். துரோகியால் கொடுக்கப்பட்ட புரட்சி நடிகர் என்ற அடைமொழியை தூக்கி எறிந்துவிட்டு நமது தலைவரை இனி புரட்சி தலைவர் என்றே அழைக்க வேண்டும் என்றார் KA. Krishnasamy. தம்பி KAK கடற்கரையில் காட்டிய பாசத்தை அண்ணன் KA. Mathiyazhagan சட்டசபையில் காட்டினார். ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்தியுங்கள் என்றார் மதியழகன். தேர்தலை சந்திப்பேன், இப்போதல்ல 3 ஆண்டுகள் கழித்து என்றார் karunanidhi. இப்போதே பதவியை ராஜினாமா செய்யுங்கள் என்றார் mgr. முதலமைச்சர் karunanidhi இன் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர அன்றைய சபாநாயகர் மதியழகன் முயற்சித்தார். அதற்கான நாள் குறிக்கப்பட்டது. அதே நாளில் சபாநாயகர் மதியழகன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை துணை சபாநாயகர் விருதுநகர் பே. சீனிவாசன் மூலமாக கொண்டு வந்தார் karunanidhi. ஒரே நேரத்தில் 2 சபைகள் ஒரே இடத்தில் 2 தனி நபர்களுக்காக நடந்து தமிழக சட்டமன்றத்தின் நூற்றாண்டு கால மாண்பு நொந்து நூலானது. mgr பேச எழுந்தார். ஒலிபெருக்கி இணைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. mgr வெளியேறினார். சபாநாயகர் மதியழகனும் வெளியேறினார். MGRஐ நோக்கி செருப்பு வந்து விழுந்தது. இந்த சட்டசபை செத்துவிட்டது என்றபடியே mgr நடக்க ஆரம்பித்தார். 1972 நவம்பர் 14ஆம் தேதி வெளியேறிய mgr 1977 முதலமைச்சராகத்தான் அந்த சட்டசபைக்குள் போனார். அதுவரை இருந்த கொள்கை அரசியல், அதுவரை இருந்த கட்சி அரசியல், அதுவரை இருந்த விமர்சன அரசியல், அதுவரை இருந்த மக்கள் அரசியல், அதுவரை இருந்த விவாத அரசியல் மறைந்து தனி மனித அரசியல், தனிப்பட்ட 2 மனித மனங்களின் அரசியல் தொடங்கியது தமிழக அரசியலில். சட்டசபை செத்துவிட்டது என்று சொன்னார் mgr. சட்டசபை மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசியலே மெல்ல மெல்ல சாகத் தொடங்கியது. இப்போது நாம் கேட்பது எல்லாம் மரணத்தின் ஈன ஸ்வரங்களை மட்டுமே.